வணக்கம் நண்பர்களே, சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். வாழ்க மகிழ்வுடன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். இன்றைக்கு ஒரு திருக்குறள் சார்ந்த ஒரு கதையை பார்ப்போம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குது. திருக்குறள் எண் பத்து, பத்தாம் எண் திருக்குறள். இந்த திருக்குறள் சம்பந்தமான ஒரு கதை. ஒரு குரு ஒரு குருவானவர் வந்து ஊர் ஊரா போயிட்டு எல்லா இடத்துலையும் வந்து கோயில்கள் எல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து நிறைய கதா காலட்சேபம்லாம் செய்து மக்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லி வந்தார். ஒரு ஒரு நாள் ஒரு ஊர்ல வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். மாலை நேரம், இரவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பேசக்கூடிய அந்த தலைப்புக்கு வந்து இந்த திருக்குறளை தான் தேர்ந்தெடுத்தார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறளுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். எல்லாரும் நிறைய விளக்கம் இருக்கு அதுக்கு. அதாவது நம்முடைய பிறவி கடலை நீந்துவதற்கு கடவுளுடைய அடிகளை சேர்ந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்கிறார். கடவுளை வந்து நம்முடைய உள்ளத்துல எவ்வளவு ஆழமா தியானித்து கடவுளுடைய அடிகளை பற்றி கொண்டு வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை கடலை எளிதாக கடந்து நீந்தி விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆழமா சொல்லி அதற்கு நிறைய உதாரணங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். இவர் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற போது மோர் விற்பனை செய்யக்கூடிய ஒரு மூன்று பெண்கள் அன்றைக்கு முழுக்க மோர் விற்பனை செய்துட்டு ஓய்வுக்காக அந்த கோயில் பக்கம் வராங்க. அங்க ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறார், குரு பேசிக்கிட்டு இருக்கிறார். ஓகே, அவர்கிட்ட உட்காந்து என்ன பேசுறாரு சொல்லி கேட்கலான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. கேட்டு முடிச்சுட்டு அந்த கோயில் மண்டபத்திலே படுத்து எந்திரிச்சிட்டு காலையில திருப்பி மோர் விற்பனைக்காக அடுத்த ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பி போறாங்க. அந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறது வந்து ஆற்றை கடந்து போகணும். ஆற்றை கடந்து போய் அந்த ஊர்ல வியாபாரம் பண்ணாதான் மீதி இருக்கிற மோரையும் நம்ம விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்பி போறாங்க. இந்த குருவானவருக்கு வந்து இந்த ஊர்ல வேலை முடிஞ்சிட்டு அடுத்த ஊருக்கு போறதுக்காக அவரும் வராரு. அவரும் ஆற்றை கடந்து தான் போகணும். இந்த பெண்கள் மூன்று பேரும் வந்து ஆத்துக்குள்ள இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா ஒரே ஆச்சரியம். அந்த குருவானவருக்கு பின்னாடி வந்து பார்க்கறாரு. இடுப்புக்கு மேல தண்ணி, அப்புறம் கழுத்துக்கு மேல தண்ணி போயிட்டே இருக்குது. அவங்க பாட்டு நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு வழியா அக்கறைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. இந்த குருவானவர் வந்து தண்ணி மட்டம் குறையறதுக்காக வெயிட் பண்ணி தண்ணி மட்டம் குறைந்த உடனே அந்த ஆற்றை கடந்து போய் அக்கறைக்கு சேர்ந்து அந்த பெண்கள் எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்து அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறார். ஏமா ஆத்துல இவ்வளோ தண்ணி போச்சு, தலைக்கு மேல வெள்ளம் போற சூழ்நிலை வந்துச்சு, நீங்க பாட்டு தைரியமா நடந்து போயிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு பயமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்கள் தங்களை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க.
இவர் தானே நேற்று அந்த கோயிலில் பேசிக்கிட்டு இருந்தாரு, என்ன சாமி நீங்க நீங்க தான் சொன்னீங்க கடவுளுடைய பெயரை வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டா இருந்தா போதும், எப்பேற்பட்ட கடலையும் கடந்து போயிடலான்ட்டு. நாங்க இந்த ஆத்து தானே சாமி கடந்து வந்தோம், அப்போ கடவுள் எங்களை காப்பாத்தினார் இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அந்த குருவானவருக்கு வேர்த்து போச்சு. எளிய மக்களுடைய உள்ளங்கள்ல வந்து நாம சொல்லக்கூடிய போதனைகள் எவ்வளவு எஃபெக்டிவா போய் சேருது அப்படிங்கறத அந்த குருவானவர் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டார். கடவுளுடைய பெயரை சொல்லிக்கிட்டே போனாங்க, ஆத்த கடந்து போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் பாட்டு அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. படித்த பெரிய பண்டிதர்களை விட பாமர மக்களுடைய எண்ணங்கள் மிக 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 தூய்மையானவை, எளிமையானவை. இந்த எளிமையான எண்ணங்களுக்கு இறைவன் உடனடியாக பலன் கொடுக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். பிறவி பெருங்கடலை நீந்துவதை விட இந்த ஆற்றை கடப்பது எவ்வளவு எளிதானது என்பதை அந்த பெண்கள் ஈஸியா புரிய வச்சுட்டு போயிட்டாங்க. கடலையே கடக்கக்கூடிய சக்தியை கொடுக்கிற கடவுள் இந்த ஆற்றை கடக்க சக்தி கொடுக்க மாட்டாரா? அவருடைய எளிய சிந்தனையில இந்த குருவானவருக்கு வந்து ஒரு பெரிய தெளிவு கிடைத்தது. நாமும் நம்முடைய துன்பங்களை எல்லாம் கடந்து போவதற்கு எவ்வளவோ கஷ்டப்படுறோம், எவ்வளவோ கஷ்டப்படுறோம். ஆனா அந்த துன்பங்களை எல்லாம் கடந்து போகுவதற்கு எளிமையான ஒரு வழி இருக்கு. எளிமையான ஒரு வழி இருக்கு. என்ன தெரியுமா? மகிழ்ச்சியா வாழ்றதுதான். என்ன நடந்தாலும். அதனாலதான் டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், வாழ்க மகிழ்வுடன் சொல்லிட்டு. செத்த வீட்டுல கூட நீங்க சிரிச்சுக்கிட்டு இருங்களேன், உங்களை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா செத்த வீட்டுல வந்து அவங்களுடைய நன்மைகளை மட்டுமே சொல்லி சொல்லி சிரிச்சு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆன்மா உண்மையிலேயே மகிழ்ச்சி அடையும். துக்கப்பட்டு அழுவதற்காக இல்லை. ஏன்னா நம்ம மரணத்தை எப்படி கொண்டாடுறோம்? இவ்வுலகை விட்டு வேறு உலகத்திற்கு சென்றாலும் அது இறைவனடி சேர்ந்தார் அப்படித்தானே சொல்றோம். அப்ப கடவுள்கிட்ட போனதை நினைச்சு நாம் எதுக்கு துக்கப்படணும்? நாம் சொல்லும் செயலும் முரண்பாடுகளோடு இருக்கும் பொழுது நாம் நம்முடைய பயணம் வந்து எப்பவுமே கடினமாகத்தான் இருக்கும். நம்முடைய சொல்லும் செயலும் ஒன்றுபட்டு செயல்படும் பொழுது எல்லாமே எளிமையாகத்தான் மாறும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு நாம் அன்றாடம் உணவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு காய் அவரைக்காய். அவரைக்காய் மிக சிறந்த ஒரு உணவு. இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் அவரைக்காய். புரதம், நார்ச்சத்து, வைட்டமின் இவையெல்லாம் செறிந்து காணப்படுகின்ற ஒரு காய். இந்த காயை சாப்பிடும் பொழுது நம்முடைய செரிமான மண்டலம் மேம்படும், சர்க்கரை அளவு குறிப்பாக கட்டுப்படும். அது உண்மை. எனவே அவரைக்காயை அதிகமாக பயன்படுத்தி உண்டு மகிழ்ந்து நம்முடைய உடல்நலத்தை சிறப்பாக பேணுவோம். வாழ்க மகிழ்வுடன்.